ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 15வது அதிகாரமான கல்லாமை. கல்லாமை அப்படின்னா என்ன? கல்வி கல்லாதிருத்தல். கல்லாமை பத்தி வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத இந்த 10 குறள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் குறள், அரங்கின்றி வட்டாடியச்சே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொள்ளல். அரங்கின்றி வட்டாடி எச்சே, வட்டாடி அப்படின்னா என்னது? சூதாட்டம் ஆடுவாங்கல்ல, அந்த வட்டுக்காயெல்லாம் உருட்டி. அதாவது அந்த காலத்துல கிராமத்துல எல்லாம் எப்படி விளையாடுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கட்டம் கீச்சி அதுல காயை வந்து நகர்த்தி நகர்த்தி விளையாடுவாங்க. அதுக்கு காயை நகர்த்துறதுக்காக அவங்க என்ன உருட்டுவாங்க, அந்த பகடக்காய் இல்லைன்னா சோவின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் உருட்டி விளையாடுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இப்போ லூடோன்னு சொல்லி விளையாடுறோம்ல, அந்த மாதிரி கேம் இது. இப்படி கட்டமே கீச்சாம நம்ம சும்மா பகடக்காயை மட்டும் உருட்டி அங்கங்க இப்படி காயினை நம்ம நகட்டி நகட்டி சும்மா அப்படி இப்படி வைக்கணும் அப்படிங்கிறது எப்படி முறையா இருக்காதோ, அதே மாதிரி நம்ம நூல்களை கற்காமல், அதாவது நம்ம ஒரு நூல்களை படிச்சாதான் அதுல இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்போம். அப்படி நூல்களை படிக்காம ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு முழுசா தெரியாம கற்றவரிடம் சென்று பேசுதல் அப்படிங்கிறது முறையாக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அரங்கின்றி வட்டாடி எச்சே. அரங்கின்றி அப்படின்னா இங்க அரங்கம் அப்படிங்கிறது என்னது? எந்த வித செட்டப்பும் ப்ராப்பரா போடாம இந்த மாதிரி கட்டை எதுவும் கீச்சாம சும்மா வெறும் வட்டாடி எச்சே அப்படின்னா அந்த பகடக்காயை வட்டுக்காயை மட்டும் உருட்டி ஆடுறது அப்படிங்கிறது எதற்கு சமமா? நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல். அதாவது இப்படி ரிவர்ஸ்ல படிச்சா கரெக்டா இருக்கும். நிரம்பிய நூலின்றி கோட்டி கொள்ளல் அப்படின்னா நம்ம அறிவு நிரம்புவதற்கு காரணமான அந்த நூல்களை கற்காமல் கோட்டி கொழல் அப்படின்னா என்னது? கோட்டினா இங்க பேச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த கற்றவரிடம் சென்று பேசுதல் அப்படிங்கிறது அரங்கின்றி வட்டாடி எச்சே, சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடினார் போன்றது. அரங்கின்றி வட்டாடியச்சே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல். இரண்டாவது குறள், கல்லாதான் சொற்காமுறுதல் முலை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றச்சு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ கற்றவர்கள் நிறைய பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு அவையில சபையில கல்லாதவன் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல விரும்புது அப்படிங்கிறது எதுக்கு சமமா? மார்பகம் இல்லாத அந்த பெண்ணை, அங்க முளை இரண்டும் அப்படின்னா என்ன சொல்றாரு? பெண்களோட மார்பகத்தை தான் குறிப்பிடுறாரு. அந்த மார்பகம் இல்லாத பெண் மீது காதல் கொள்றதுக்கு ஒப்பானது. அது எப்படி வந்து எவ்வளவு ஒரு கேவலமான செயல், அதற்கு ஒப்பானது அப்படின்னு சொல்றாரு. இங்க மார்பகம் இல்லாத பெண் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது சின்ன குழந்தைங்களை தான் குறிப்பிடுறாரு.
முளை இரண்டும் இல்லாதால் அப்படின்னா மார்பகம் இல்லாத பெண், அதாவது சின்ன குழந்தைகள் மீது நம்ம காதல் கொள்றது, அவங்க மீது விருப்பப்படுறது அப்படிங்கிறது ஒரு இழிவான செயல். அதே மாதிரி கல்லாதவன் கற்றவர் கூடி இருக்கக்கூடிய அவையில பேச விரும்புறது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட பொருத்தமற்றது அப்படின்னு சொல்றாரு. கல்லாதான் சொற்காமுறுதல். கல்லாதவன் அப்படின்னா படிக்காதவன், சொற்காமுறுதல் அப்படின்னா ஒன்றை சொல்ல விரும்புதல். கற்றவர் கூடி இருக்கக்கூடிய அவையில் கல்லாதவன் ஒன்றை சொல்ல விரும்புதல் அப்படிங்கிறது எதற்கு ஒப்பானது? முளை இரண்டும் இல்லாதால் பெண். முளை இரண்டும்னா என்னது? மார்பகம் இல்லாத அந்த பெண் மீது காமுச்சற்று காமம் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதான் சொற்காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுச்சற்று. மூன்றாவது குறள், கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கற்றவர் கூடியிருக்கக்கூடிய அவையில கல்லாதவர் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாரு அப்படின்னா அந்த கல்லாதவர்களும் ரொம்ப நல்லவரே அப்படின்னு சொல்றாரு. இப்போ எதுவுமே தெரியாம ஒரு தெரியாத ஒருத்தர் இந்த மாதிரி கற்றவர் கூடியிருக்கக்கூடிய அவையில பேசுறாரு அப்படின்னா அவரோட மதிப்பும் மரியாதையும் தான் குறையும். அதுக்கு பதிலா அவர் அமைதியா இருந்துட்டாரு அப்படின்னா அவரும் ரொம்ப நல்லவரே, அவரோட மதிப்பு மரியாதையும் எந்த விதத்திலையும் குறைய போறது இல்ல, அவரும் நல்லவரே அப்படின்னு சொல்றாரு. கல்லாதவரும் நனி நல்லர். இங்க நனி அப்படின்னா என்னது? மிக அப்படின்னு அர்த்தம். நல்லர் அப்படின்னா மிக நல்லவர். கல்லாதவரும் மிக நல்லவர். எப்போ கல்லாதவரும் மிக நல்லவராக இருப்பார்கள்? கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கற்றவர் கூடியிருக்க அவையில் ஒன்றை சொல்லாமல் இருந்தால், அமைதியாக சொல்லாம இருந்தால் அவங்களும் யாரு? கல்லாதவரும் மிக நல்லவரே. ஒன்னினா நனினா மிக அர்த்தம், நல்லர்னா நல்லவர் அப்படின்னு அர்த்தம். மிக நல்லவரே. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். நான்காவது குறள், கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். இப்ப நிறைய பேருக்கு கல்வி கற்காமலே, அதாவது ப்ராப்பரா ஸ்கூல்ல போய் லேர்ன் பண்ணாமலே அவங்களுக்குள்ள இயற்கையாகவே என்ன இருக்கும், அந்த அறிவு அப்படிங்கிறது, நுட்பமான அறிவு அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட அவங்கள வந்து அறிவுடையோர் என்ன சொல்ல மாட்டாங்களா, இவன் வந்து கல்வியில் சிறந்தோன் அப்படின்னு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. கல்லாதான் ஒட்பம். ஒட்பம்னா என்னது? இயற்கையான அறிவு அப்படின்னு அர்த்தம். கல்லாதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கலிய, இங்க கலியனா என்ன அர்த்தம்? மிக அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். கலிய நன்றாயினும், அதாவது கல்லாதான் ஒட்பம், இயற்கையாகவே அவனுக்கு நிறைய அறிவுகள் இருந்தாலும் கூட கொள்ளார் அறிவுடையார். கொள்ளார் அறிவுடையார் அப்படின்னா அறிவுடையவர்கள் என்ன கொள்ள மாட்டாங்களாம், அவன் வந்து கல்வியில் சிறந்தோன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு.
கல்லாதான் நுட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். ஐந்தாவது குறள், கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்தி சொல்லாட சோர்வுபடும். அதாவது அவனுக்கு ஒரு விஷயத்த பத்தி எதுவுமே தெரியாது, ஆனா தெரிஞ்ச மாதிரி மத்தவங்க கிட்ட அதை பத்தி பேசினா அப்படின்னா அவனோட மதிப்பு வந்து கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏதோ ஒரு டாபிக் பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட போய் பேசுறோம். நமக்கு அந்த டாபிக்கை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஆனா நம்ம சொல்ல போற அவங்களுக்கு அதை பத்தி நல்ல தெளிவா நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க கிட்ட போய் அதை பத்தி ஒண்ணுமே தெரியாம அவங்க கிட்ட போய் பேசணும் அப்படின்னா நம்மளோட மரியாதை தான் அங்க குறைஞ்சு போகும். கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. சோ நம்ம எதையுமே தெரியாம ஒருத்தவங்க கிட்ட போய் தேவையில்லாம அதை பத்தி அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணக்கூடாது. நம்ம தெரிஞ்சிருந்ததுன்னா அதை கரெக்டா அவங்க கிட்ட எடுத்துரைக்கணும். இல்லைன்னா நம்ம அமைதியா இருந்துடணும். அப்படி தெரியாத ஒரு விஷயத்த நம்ம போய் சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம மேல இருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது அவங்களுக்கு குறைஞ்சிரும். அதுதான் இங்க சொல்றாரு. கல்லா ஒருவன் தகைமை. கல்லா ஒருவன் என்ன? கல்லாத ஒருவன் தகைமை தலை பெய்து தன்னையும் என்னது கற்றவர் போல் மதித்து கொண்டு சொல்லாட, சொல்லாட அப்படின்னா அவங்க கிட்ட போய் அந்த பேசுறது அப்படிங்கிறது சோர்வுபடும் அப்படின்னா அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு அப்படிங்கிறது கெட்டு போய்விடும் அப்படின்னு சொல்றாரு. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஆறாவது குறள், உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களரணையர் கல்லாதவர். இப்போ படிக்காத அந்த கல்லாதவரை பார்த்து வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த கல்லாதவர் அப்படிங்கிறது உயிரோட இருக்கிறாரு அப்படிங்கிறத தவிர வேற ஒண்ணுமே அவரால எந்த பிரயோஜனமும் இல்லையா. எது மாதிரி? அந்த களர் நிலம். களர் நிலம் அப்படின்னா அந்த நிலத்துல வந்து நம்ம விளைச்சல் எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நிலத்துக்கு ஒப்பானவர். சும்மா அது வந்து ஒரு நிலம் தான், அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரிதான் கல்லாதவர் அப்படிங்கிறது சும்மா உயிரோட இருக்கின்றாரு அப்படிங்கிறத தவிர அவரால வேற எந்த பயனுமே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. உளர் என்னும், இங்க உளர் அப்படின்னா என்னது? இருக்கின்றவர் அப்படின்னு அர்த்தம். இத உளர் என்னும் அப்படிங்கிறத நம்ம உலர் கூட்டல் என்னும் அப்படின்னு ரெண்டா பிரிக்கணும். அதுல உலர் அப்படிங்கிறது என்னது? இருக்கின்றவர். அதாவது கல்லாதவர் உயிரோடு இருக்கின்றவர் அப்படிங்கிறத மாத்திரையர் அப்படின்னா என்னது? அளவினர் அப்படின்னு அர்த்தம். கல்லாதவர் உயிரோடு இருக்கின்றவர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் அப்படின்னா என்னது? அவங்க உயிரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத தவிர வேற ஒண்ணுமே இல்லை. பயவா கலர, பயவா கலர் அப்படின்னா என்னதுன்னா விளைவுக்கு பயன்படாத அந்த உவர் நிலம். விளைவுக்கு பயன்படாத அப்படின்னா சும்மா அது விளைச்சலுக்கெல்லாம் பயன்படாது, சும்மா அது ஒரு நிலமா இருக்கும். அதனால எந்த விளைச்சலுமே நமக்கு ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு நிலத்துக்கு ஒப்பானவர் யாரு? கல்லாதவர்.
கல்லாதவர் அப்படின்னு கொடுத்திருக்காங்கல்ல லாஸ்ட் வரியில. அப்ப இங்க கல்லாதவர் அப்படிங்கிறது உளரெனும் மாத்திரையர் அல்லால், உயிரோடு இருக்கின்றார் என்று கொல்லப்படும் அளவினரை அல்லாமல் பயவா கலரணையர். எது மாதிரியா? ஒன்றுமே விளைச்சலுக்கு பயன்படாத அந்த விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பானவர் கல்லாதவர். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். ஏழாவது குறள், நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. இந்த குறள்ல வள்ளுவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஒருத்தர் வெளி தோற்றத்துக்கு பாக்குறதுக்கு அழகா படிச்சவரா இருக்காரு. ஆனா அவர் பக்கத்துல போய் பேச்சு கொடுத்தாதான் நமக்கு தெரியுது அவர் வந்து கல்வியை கல்லாதவர், அதாவது சிறந்த நூல்களை கற்றறிந்தவர் அல்ல அப்படின்னு அவர்கிட்ட போய் பேசி பழகினாதான் நமக்கு தெரியுது. அதே மாதிரி ஒரு பெண்ணை வந்து மண்ணால அழகா ஒரு பெண்ணை செஞ்சு வச்சிருக்காங்க. அது நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும் போதுக்கு உண்மையான அப்படியே ஒரு பெண் மாதிரியே இருக்கு. ஆனா பக்கத்துல போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும் அது பெண் கிடையாது, வெறும் மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இந்த மாதிரி ஒரு மண்ணால் செய்யப்பட்ட பொம்மையை நம்ம வந்து வெளி தோற்றத்துக்கு ஒரு பாவையை போல் உண்மையான பெண்ணை போல் காட்சி அளிக்கிறதோ, அதே மாதிரிதான் ஒருத்தர் வெளியில தோற்றத்திற்கு அழகாக படிச்சவராக இருந்தும் அவர் பக்கத்துல போய் நெருங்கி பழகும் போதுதான் தெரியுது அவர் நூல்களை கல்லாத அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு. இததான் அவர் ஒப்புமைப்படுத்தி இந்த குறள்ல குறிப்பிட்டிருக்காரு. நுண்மான், நுண்மான், நுண் அப்படின்னா என்னது? நுட்பமான அப்படின்னு அர்த்தம். மாண்பு அப்படின்னா சிறப்பு. நுட்பமாகவும் சிறப்பாகவும், நுழைப்புலம் அப்படின்னா நுழை அப்படின்னா நுழைந்து, அதாவது ஆராய்ந்து, ஆராய்ந்து கற்ற அந்த அறிவு நலம் இல்லாதவன் எழில், எழில்னா என்னது? அழகு, உடல் அழகு. மண்மான், மண்மான் அப்படின்னா என்னது? மண்ணால் அழகாக செய்த யாரு? பாவை. பாவைனா பெண், அந்த பெண்ணின் உடல் அழகு போன்றது. அச்சுனா என்னது? போல அப்படின்னு அர்த்தம், போன்றது அப்படின்னு குறிப்பிடுறாரு. நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை. எட்டாவது குறள், நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. இங்க வந்து ரெண்டு பேரை சொல்லியிருக்காரு. ஒண்ணு கல்வி அறிவு உடையவர், இன்னொன்னு கல்வி அறிவு இல்லாதவர். இப்ப ஒருத்தர்கிட்ட நிறைய கல்வி அறிவு இருக்கு, ஆனா அவர் வறுமையில இருக்காரு. இன்னொருத்தர் கல்வி அறிவு இல்லாம இருக்காரு, ஆனா அவர்கிட்ட நிறைய செல்வமானது இருக்கு. இப்ப உங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கல்வி அறிவு இருக்கவர்கள் வறுமையா இருந்தாலும் அதனால பெரிய துன்பம் கிடையாது. ஆனா கல்லாதவரிடம் இருக்கக்கூடிய அந்த அளவற்ற செல்வம் அப்படிங்கிறது அவருக்கு பெரிய துன்பத்தை தரும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அறிவில்லாதவங்கள் அந்த செல்வத்தை என்ன பண்ண முடியாது, கட்டி காப்பாத்த முடியாது. அதன் காரணத்தினால அதற்கு துன்பம் ஏற்படும் அப்படிங்கிறத அவர் இன்டைரக்டா குறிப்பிடுறாரு.
நல்லார்கண் பட்ட வறுமையும், நல்லார்கண் அப்படின்னா யாரு? இங்க கல்வி அறிவுடையவர். கல்வி அறிவுடையும் இருக்கக்கூடிய அந்த வறுமை அப்படிங்கிறது இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. கல்லார்கண்ணா என்னது? கல்லாதவர்களிடங்கள்ல அந்த திரு அப்படின்னா என்னது? செல்வம். செல்வம் அப்படிங்கிறது என்ன பண்ணுமா? பெரிய துன்பம் தருவது அப்படின்னு சொல்றாரு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. ஒன்பதாவது குறள், மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. இங்கேயுமே அவர் ரெண்டு பேரை தான் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. கல்லாதவர், கற்றவர். ஒருத்தர் வந்து கல்லாதவர், படிக்காதவர், ஆனா அவர் வந்து உயர்ந்த குடியில பிறந்திருக்காரு. இன்னொருத்தர் நல்லா கற்றவர், அவர் வந்து தாழ்ந்த குடியில பிறந்திருக்காரு. இதுல யாருக்கு அதிகமான பெருமை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தாலும் அவர் கல்வி கற்றவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு தான் பெருமை அதிகமாக வந்து சேரும். அததான் வள்ளுவர் இந்த குறள்ல குறிப்பிடுறாரு. மேற்பிறந்தாராயினும், அதாவது உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருந்தாலும் கல்லாதார், அவர் படிக்கல அப்படின்னா, கீழ் பிறந்தும், கீழ் பிறந்தும்னா தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தாலும் அவர் கற்றார், நல்ல கல்வி கற்றார் அப்படிங்கிறதுனால அனைத்திலர் பாடு அப்படின்னா கீழ்குடியில் பிறந்திருந்தாலும் அவர் கல்வி கற்றவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த பெருமை அப்படிங்கிறது இவரை விடையும் அதிகம். யாரை விட? அந்த கல்லாதவராக இருந்து மேற்குடியில் பிறந்தவரை விட இவருக்கு தான், கீழ்குடியில் பிறந்த இவருக்கு தான் பெருமை அதிகம் அப்படின்னு சொல்றாரு. மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. 10வது குறள், விலங்கோட மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அதாவது நம்ம மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேற்றுமை, ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வேற்றுமை அப்படிங்கிறது யாருக்கும் யாருக்கும் இருக்கா? நல்லா படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இடையே அதே வேற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அதாவது விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ், என்ன வேற்றுமை இருக்கு? அதாவது இந்த மனிதர்களாகிய நம்ம என்ன பண்ணுவோம்? ஆறறிவு உடையவர்கள், அதனால எதை பண்ணாலும் நம்ம சிந்திச்சு அனலைஸ் பண்ணி தான் பண்ணுவோம். ஆனா விலங்குகள் அப்படி கிடையாது, போன போக்குல அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் யாரு? நம்ம கல்வி கற்றவரும் கல்வி கற்றவரும் கல்வி கல்லாதவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படின்னு குறிப்பிடுறாரு. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதோட இந்த அதிகாரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.